வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன கம்ப்ளைண்ட் பார்க்க போகிறோன்னா, ஏசி வந்து கூல் ஆகலன்னு சொல்லியிருந்தாங்க. நான் கஸ்டமர் பிளேஸ் போகும்போது ஏசி ஆன்லேயே தான் வச்சுருந்தாங்க. ஏசி ஓடிக்கிட்டு இருந்தது. கிலோமீட்டர் போட்டால் ஆம்ஸ் வந்து காட்டவே இல்லை. மேலே போய் பார்த்தா ஃபேன் மட்டும் ஸ்லோ ஓடிட்டு இருந்தது, கம்ப்ரஸர் ஓடலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ரஸர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆம்ஸ் ரைஸ் ஆகி கம்ப்ரஸர் ஹீட் ஆகி ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம fan capacitor தான் ப்ராப்ளம். ஃபேன் வந்து ஸ்பீடாக ஓடலை, அதான் ப்ராப்ளம். இப்போ நம்ம பழைய capacitor கழட்டுறோம். பழைய capacitor வந்து பார்த்திங்கன்னா thirty six plus five M F D. ரெண்டு capacitor, அதாவது fan capacitor compressor capacitor ஒன்றா இருக்கும். இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு தேர்ட்டி சிக்ஸ் எம்எஃப்டி capacitor ஃபைவ் எம்எஃப்டி capacitor தனித்தனியாக போடுறோம். இப்போ கம்ப்ரஸரோட ரன்னிங் லைன் சொருகிறேன். இன்டோர்லேருந்து வரக்கூடிய மெயின் இன்புட் ஃபேஸு சொருகிறேன். அது கொஞ்சம் லூஸாக இருக்குது. கட்டிங் பிளேயர் வச்சு டைட் பண்ணிவிட்டு அது சொருகிறேன். அது சொருகியாச்சு. இப்போ வந்து கம்ப்ரஸரோட ஸ்டார்டிங் லைன் ஸ்டார்டிங் லைன் போட்டேன். இப்போ ஃபேனுக்கு வந்து செப்பரேட்டாக லைன் எடுக்கணும். இதுக்கு ஒரு இன்புட் ஃபேஸ் ஒன்று வரணும். இன்புட் ஃபேஸு ஒரு பக்கம் கொடுத்துட்டு அவுட் ஃபேனுக்கு ஸ்டார்டிங் லைன் எடுக்கணும். இப்போ இன்புட் ஃபேஸ் வந்து இப்போ அதுக்கு தனியாக செப்பரேட்டாக இன்புட் ஃபேஸ் எடுத்துன்னு வந்து கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒரு சின்ன பிட்டு ஒயர் ஒன்று தேவைப்படும். இப்போ அது என்கிட்ட பிட்டு ஒயர் இல்லாததுனால நான் என்ன பண்ணுறேன்னா, இன்புட் ஃபேஸோட ஸ்லீவ் மட்டும் கொஞ்சோண்டு சீவிக்கிறேன். ஒயர் கட் பண்ணலை, ஸ்லீவ் மட்டும் சீவிக்கிறேன். ஸ்லீவ் சீவிட்டு ஃபேன் மோட்டரோட ரன்னிங் லைனோட அந்த ஒயரோட ஸ்லீவையும் கொஞ்சம் சீவிக்கிறேன். இது கொஞ்சம் தூரமாக இருக்கணும், அதாவது வந்து ரெண்டு பக்கமும் கட் பண்ணி அது இடையில இருக்கிற அந்த ஸ்லீவ் மட்டும் பிச்சு எடுத்துடுறேன். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா டைட்டாக டைட்டாக நம்ம முறுக்குனா தான் ஃப்யூச்சரில் லூஸ் கனெக்ஷன் அந்த மாதிரி வராது. ப்ராப்பராக டைட்டாக வந்து உங்களுக்கு கனெக்ஷன் ஆகிருக்கும். பிச்சு எடுத்துட்டேன். இப்போ இன்புட்டு ஃபேஸில் நல்லா டைட்டாக முறுக்கிடுறேன். முறுக்கிட்டேன். இப்போ அந்த இடத்துல டேப் அடிச்சிடுறேன்.
இப்போ நம்ம லைன் வந்து ஒயர் வந்து கட் பண்ணி ஜாயிண்ட் அடிக்கிறத விட இந்த மாதிரி நம்ம ஸ்லீவ் மட்டும் கட் சீவிட்டு ஜாயிண்ட் அடித்தோம்னா ஃப்யூச்சரில் லோடு அதிகமாக எடுக்கும்போது, கம்ப்ரஸர் ஓடும்போது அந்த மாதிரி வந்து லூஸ் கனெக்ஷன் வந்து ஸ்பார்க்கு எரியிற மாதிரியான கம்ப்ளைண்ட் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஜாயிண்ட் அடிச்சுக்கலாம். compressor கெப்பாசிட்டரோட கிளாம்பு வச்சு ஃபேனோட கெப்பாசிட்டியும் வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கிறேன். ஒரே ஸ்க்ரூவிலே வந்து ரெண்டுத்தையும் வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கிறேன். ஏன்னா வேறு எங்கேயும் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இல்லை, இடம் இல்லை. அதனால் ஃபேன் கெப்பாசிட்டரும் நம்ம தனியாக போடுறதுனால அது கூடவே வச்சு டைட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒன்றோட ஒன்று ஒயர் ஷார்ட் ஆகாத மாதிரி அந்த பின்னை கொஞ்சம் மடிச்சுட்டு டச் ஆகாத மாதிரி பின்னு கொஞ்சம் லூஸாக இருக்குது, நல்லா டைட் பண்ணி சொருகிக்கிறேன். இப்போ இந்த தனித்தனியாக capacitor போடுறதுனால அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா நம்ம சப்போஸ் ஃபேனோட capacitor போனாலும் அதை தனியாக மாற்றிக்கலாம், compressor capacitor போனாலும் அதை தனியாக மாற்றிக்கலாம். இப்போ போட்டாச்சு. போட்டு இப்போ டாப் ஷீட் போட்டு ஸ்க்ரூ போட்டேன். இப்போ ஏசி ஆன் பண்ணியிருக்கேன். ஏசி ஃபேன் ஸ்பீட்லாம் நல்லாயிருக்கு, இப்போ ஓடுது. இப்போ ஏசி கரெக்டாக ஓடிக்கிட்டு இருக்குது. ப்ராப்ளம் சால்வ் பண்ணியாச்சு. கூலிங்லாம் கூலிங்லாம் கரெக்டாக வந்துட்டு இருக்குது. ஓகே, இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஏசி சம்மந்தமான வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.